வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன் அரசியல் வாழ்வின் இறுதி நாள்களில் கூடுதலாக கவலைப்பட்டது மாநில சுயாட்சி குறித்து தான் என்று நாம் கூறலாம். அவர் அப்படி ஒன்றிய அரசு வலிமையாக இருப்பதால் நாட்டுக்கு எந்த பயனும் வந்துவிடாது, அந்த அரசு அப்படி ஒன்றும் நின்று நிலைத்து விடாது என்பதற்கு சில எடுத்துக்காட்டுகளை அவர் சொன்னார். அறிஞர் அண்ணா அவர்கள் கேட்டார், மத்திய அரசு வலிமையாக இருந்தது குப்த சாம்ராஜ்யத்தில், மத்திய அரசு வலிமையாக இருந்தது மொகலாய சாம்ராஜ்யத்தில், மத்திய அரசு வலிமையாக இருந்தது பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தில். அந்த சாம்ராஜ்யங்களெல்லாம் என்ன ஆயின? சரிந்து போகவில்லையா? எப்போதும் ஒன்றிய அரசிடம்தான் வலிமையான அதிகாரங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லுவது, எண்பது வயதான ஒருவர் பெட்டிச்சாவியை தன் அரை ஞானிலே வைத்து கொண்டு திரும்பி படுக்கிற போது கூட அது இருக்கிறதா என்று தொட்டு தொட்டு பார்த்து வருத்தப்படுகிற வயோதிகரை போலத்தான் ஆகும். எல்லா அதிகாரங்களையும் பிரித்து கொடுப்பதுதான் நாட்டுக்கும் நல்லது, அரசியலுக்கும் நல்லது, வலிமையான எதிர்காலத்துக்கும் அதுதான் வழிவகுக்கும் என்று கூறினார் அறிஞர் அண்ணா.